நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சட்டமன்ற தொகுதிகளுக்கு கணினி மூலம் சீரற்ற மயமாக்கல் பணிகள் அல்லது அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் இன்று மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான திருமதி மு. அருணா ஐயாப்பா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர் கூடுதல் அலுவலகத்தில் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சட்டமன்ற தொகுதிகளுக்கு அனுப்பி வைக்கும் பணியினை அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மு. அருணா IAS அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மு. அருணா IAS அவர்கள் செய்தியாளர்களிடம் தெரிவிக்கும் பொழுது, எதிர்வரும் பாராளுமன்ற பொதுத் தேர்தல் 2024 முன்னிட்டு முதற்கட்டமாக இன்று மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சட்டமன்ற தொகுதிகளுக்கு கணினி மூலம் சீரற்ற மயமாக்கல் பணிகள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நீலகிரி மாவட்டத்தில் உள்ள உதகமண்டலம் 108 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 239 வாக்குச்சாவடி மையங்களுக்கு 296 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் 310 விவிடேட் கருவியும், கூடலூர் 109 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 224 வாக்குச்சாவடி மையங்களுக்கு 268 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் 291 விவிபேட் கருவியும், குன்னூர் 110 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 226 வாக்குச்சாவடி மையங்களுக்கு 271 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் 293 விவிபேட் கருவியும் என்று மொத்தம் மாவட்டத்தில் உள்ள 689 வாக்குச்சாவடி மையங்களுக்கு 825 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் 894 விவிபேட் கருவியும் இன்று கணினி மூலம் சீரற்ற மயமாக்கல் பணிகள் முடிக்கப்பட்டு சம்பந்தப்பட்ட சட்டமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்ட உதகை பிரிக்ஸ் மேல்நிலைப்பள்ளி, கூடலூர் புனித தாமஸ் உயர்நிலைப்பள்ளி, குன்னூர் பிராவிடன்ஸ் மகளிர் கல்லூரிக்கு அனுப்பி பாதுகாப்பாக வைக்கப்படுகிறது. தேர்தல் நேரத்தில் மண்டல குழுக்கள் அதனை வாக்குப்பதிவு மையங்களுக்கு பாதுகாப்பாக எடுத்துச் செல்வார்கள் என்று மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான மு. அருணா அவர்கள் தெரிவித்தார். முன்னதாக மின்னணு வாக்குப்பதிவு இயந்திர கிடங்கினை அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் முன்னிலையில் திறக்கப்படுவதை மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சித்தலைவருமான மு. அருணா அவர்கள் நேரில் பார்வையிட்டார். இந்நிகழ்வுகளில் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி கௌஷிக் ஈயாப்பா அவர்கள், உதவி தேர்தல் நடத்தும் அலுவலர்கள் வருவாய் கோட்டாட்சியர்கள் மகராஜ் உதகை, செந்தில் கூடலூர், சதீஷ் குன்னூர், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் பொறுப்பு அலுவலரின் மாவட்ட ஆட்சியரின் கூடுதல் நேர்முக உதவியாளருமான நிலம் தமிழ்மணி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் தேர்தல் சுரேஷ் கண்ணன், தேர்தல் வட்டாட்சியர் ஸ்ரீனிவாசன், வட்டாட்சியர்கள், அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.